Welcome students. 11ஆம் வகுப்பு பாடம் உயிர் விலங்கியல் 4வது லெசன் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். ஸோ இதில் இப்போ கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது மண்புழுவின் இனப்பெருக்க மண்டலம் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிற அந்த டாபிக் மண்புழுவின் வாழ்க்கை சுழற்சி. ஸோ மண்புழுவின் வாழ்க்கை சுழற்சி அப்படின்னா லாம்பிட்டோ மாதிரி நம்ம ஒரு 3 வகையான மண்புழுக்கள் பார்த்தோம். லாம்பிட்டோ மாரிட்டி, மெட்டாஃபர் போஸ்துமா அப்படின்னு. ஸோ அதில் இப்போ லாம்பிட்டோ மேரிட்டி அப்படிங்கிற அந்த இன மண்புழுக்களோட அந்த வாழ்க்கை சுழற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வாழ்க்கை சுழற்சி அப்படிங்கிறது கருமுட்டையிலிருந்து தொடங்குது. ஸோ இதான், அதாவது கருமுட்டைகள் கருமுட்டை கூடுகளில் பாதுகாப்பாக இடப்படுகின்றன. அப்போ கருமுட்டை கூடுகளில் அடைக்காக்கும் காலமான ஏறத்தாழ 14 முதல் 18 நாட்களுக்கு பிறகு இளம்புழுக்கள் வெளிவருகின்றன. அப்போ அந்த 15 நாட்களில் இவை இளம்புழுக்கள் கிளைட்டல் அற்ற புழுக்களாக முதல் படிவ வளர்ச்சியை அடைகிறது. இந்த 15 நாட்களில் இவை இளம் புழுக்கள் கிளைட்டல் அற்ற புழுக்களாக முதல் படி வளர்ச்சி அடைகிறது. இரண்டாம் படி வளர்ச்சி அப்படிங்கிறது 15 முதல் 17 நாட்கள் வரை வளர்கிறது. ஸோ இதன் இறுதியில் இவை கிளைட்டல்லத்தை பெறுகிறது. இனப்பெருக்கத்திறன் பெற்ற முதிர்ச்சியடைந்த மண்புழுக்கள் கலவைக்கு பின் 10 நாட்களில் கருமுட்டை கூட்டுகளை மண்ணில் இடுகின்றன. ஸோ இவ்வாறாக லாம்பிட்டோமாரியின் இன மண்புழு வாழ்க்கை சுழற்சி 60 நாட்களில் முடிவடைகிறது. இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னா வளர்ச்சி நிலை தான் ஃபர்ஸ்ட் நிலை, 15 நாள், 15 டேஸ். இது கருமுட்டை அந்த ஃபர்ஸ்ட் ஒன் 10 நாள் கருமுட்டை கூடு உருவாக்கும், 10 நாள் ஆகும் கருமுட்டை கூடு. அடுத்து வந்து 14லேருந்து 18 நாட்கள் அடைகாப்பு அப்படிங்கிறது. அதுக்கடுத்து அந்த 14லேருந்து 18 நாளுக்கு அப்புறம் அடைகாப்புக்கு அப்புறம் இளம் உயிர் வெளியேறுகிறது. இதான் 14 முதல் 18 நாட்களுக்கு பிறகு இளம் புழுக்கள் வெளியேறுகிறது அந்த கருமுட்டை கூடுகளில் இருந்து. ஸோ அப்போ வளர்ச்சி நிலை 2 அப்படிங்கிறது 15 நாட்களில் இளம் புழுக்கள் கிளைட்டல்லம் அற்ற புழுக்களாக முதல் படிவ வளர்ச்சி அடைகிறது. 15 நாட்களில் இது கிளைட்டல்லம் இல்லாத, இதான் கிளைட்டல்லம் அற்ற ஒரு புழுவாக இங்கே வளர்ச்சி அடைஞ்சிருது. கிளைட்டல்லம் ரீஜன்கிறது அதில் இருக்காது. இதான் வளர்ச்சி நிலை 2. ஸோ அதுக்கடுத்து இரண்டாம் வளர்ச்சி நிலை அப்படின்னு சொல்லுவோம். 15 முதல் 17 நாட்கள் வரை நடைபெறுகிறது. 15 முதல் இந்த 17 நாட்கள் வரையும் நடைபெறுது. இது வந்து கிளைட்டல்லம் உள்ள உயிரி. இந்த 15லேருந்து 17 நாட்களுக்கு அப்புறம் அந்த கிளைட்டல்லம்ங்கிறது இதில் டெவலப் ஆயிரும். கிளைட்டல்லம் உள்ள புழுவாக வளர்ச்சி அடையும். ஸோ இதன் இறுதியில் கிளைட்டல்லத்தை பெறுது. ஸோ இனப்பெருக்க திறன் பெற்ற மண்புழுக்கள், இந்த இனப்பெருக்க திறன் பெற்ற மண்புழுக்கள் கலவைக்கு பின், இனப்பெருக்கத்திற்கு பின் 10 நாட்களில் கருமுட்டை கூடு உருவாக்கம், 10 நாட்களில் கருமுட்டை கூடுகளை மண்ணில் இடுகின்றன. இந்த கருமுட்டை கூடுகளை இனப்பெருக்கம் திறன் பெற்று முதிர்ச்சி அடைந்த மண்புழுக்கள் 10 நாட்களுக்கு பிறகு இந்த கருமுட்டை கூடுகளை மண்ணில் இடுகின்றன. இவ்வாறாக லாம்பிட்டோமாரி இன வாழ்க்கை சுழற்சிங்கிறது 60 நாளில் முடியுது. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, கருமுட்டை கூடு அடைக்காப்புங்கிறது 14லேருந்து 18 நாட்கள்.
ஸோ அப்போ அந்த 14லேருந்து 18 நாட்களில் அந்த இளம் லார்வாங்கிறது இளம் மண்புழு வெளியேறுது. ஸோ வளர்ச்சி நிலை 2ல் 15 நாட்கள், இது கிளைட்டெல்லாம் அற்ற ஒரு பகுதியாக இந்த 15 நாட்கள்ங்கிறது வளர்ச்சி அடையுது. ஸோ அதான் அந்த வளர்ச்சி நிலை 2ல் 15லேருந்து 17 நாட்களுக்கு அப்புறம், 15லேருந்து 17 நாட்களுக்கு அப்புறம் கிளைட்டெல்லாம் உள்ள உயிரியா அது வளர்ச்சி அடைகிறது. கிளைட்டெல்லாம் உள்ள உயிரியா. ஸோ அதுக்கடுத்து இனப்பெருக்கம் திறன் பெற்று முதிர்ச்சி அடைந்த மண்புழுக்கள் தான் இனப்பெருக்க காலம். மண்புழுக்கள் கலவைக்கு பின் 10 நாட்களில் கருமுட்டை கூட்டையிட்டு மண்ணில் இடுகின்றன. கருமுட்டை கூட்டை மண்ணில் இடுகின்றன. இவ்வாறு இந்த லாமிட்டோமரிட்டின் இன மண்புழுவின் வாழ்க்கை சுழற்சி 60 நாட்கள். இதுதான் டோட்டலாக 60 நாட்கள் இதில் முடியுது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு என்னென்ன ஸ்டேஜ் அப்படிங்கிறது தெரியணும். இந்த லாமிட்டோமாரின் வாழ்க்கை சுழற்சியில் கருமுட்டைகள் கருமுட்டை கூடுகளில் பாதுகாப்பாக இடப்படுகின்றன. கருமுட்டை கூடுகளில் அடைகாக்கும் காலமானது அப்படின்னா 14 முதல் 18 நாட்களுக்குள்ள இந்த இளம் லார்வாக்கள் வெளியேறுது. 15வது நாள் வந்து மண்புழுக்கள் கிளைட்டெல்லாம் மற்ற புழுக்களாக வளர்ச்சி அடைகிறது. 15லேருந்து 17 நாட்களுக்கு அப்புறம் கிளைட்டெல்லாம் இல்லை பெற்ற, அதாவது பெறுகிறது இனப்பெருக்க. அதுக்கடுத்து இனப்பெருக்க திறன் பெற்ற முதிர்ச்சி அடைந்த மண்புழுக்கள் கலவைக்கு பின் 10 நாட்களில் கருமுட்டை கூடுகளை மண்ணில் இடுகின்றன. அப்போ மண்ணில் இட்டதுக்கு அப்புறம் அதில் என்னென்ன காணப்படும் அந்த கருமுட்டை கூடுகள் அப்படின்னா முதிர்ந்த விந்தகம், முதிர்ந்த அண்டகம், ஊட்டத்திரவம், இது எல்லாம் அதில் காணப்படும். ஸோ அதுக்கப்புறம் அது வந்து அந்த கருமுட்டை கூடுகள்லேருந்து வளர்ச்சி அடையும், ஒரு மண்புழுவாக வெளியில் வரும். ஸோ இந்த லைஃப் சைக்கிள் அப்படிங்கிறது 60 நாட்களில் நடைபெறுது. 60 நாட்கள் வரைக்கும் இந்த மண்புழுவோட லைஃப் சைக்கிளானது அதில் நடைபெறக்கூடியது. ஸோ இதுக்கு அடுத்து மண்புழுவின், அதாவது மண்புழு அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு, எல்லா மண்டலமும் பார்த்தோம். ஸோ இப்போ அந்த லெசனில் அதான் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள்னு பார்த்தோம். அதில் இப்போ பார்க்க போகிறது கரப்பாம்பூச்சி, காக்ரோச். இந்த காக்ரோச்சோட அந்த சயின்டிஃபிக் நேம் என்ன அப்படின்னா பெரிப்ளனேட்டா அமெரிக்கானா. காக்ரோச்சோட அந்த சயின்டிஃபிக் நேம் அப்படின்னா பெரிப்ளனேட்டா அமெரிக்கானா. இது வகைப்பாட்டு நிலை அப்படின்னா தொகுதி கணுக்காலிகள். வகுப்பு வந்து அந்த பூச்சி இனத்தை சார்ந்தது. இது வந்து கால்கள் உள்ளதுனால அதை கணுக்காலிகள் அப்படின்னு சொல்லுவோம். வகுப்புங்கிறது பூச்சிகள். அடுத்து வரிசை அப்படிங்கிறது ஆர்த்தாப்டீரா. வரிசைங்கிறது ஆர்த்தாப்டீரா. பேரினம் பெரிப்ளனேட்டா, சிற்றினம் அமெரிக்கானா. பேரினம்ங்கிறது பெரிப்ளனேட்டா, சிற்றினம் அமெரிக்கானா. ஸோ உலகெங்கும் பரவியுள்ள கரப்பாம்பூச்சி பூச்சி இனத்திற்குரிய அனைத்து அடிப்படை பண்புகளை பெற்றுள்ள உயிரிகளாகும். உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய இந்த கரப்பாம்பூச்சி அப்படிங்கிறது அந்த பூச்சி இனத்திற்குரிய அனைத்து அடிப்படை பண்புகளையும் அது பெற்ற கணுக்காலிகள் இருக்குது. பூச்சி இனம் அர்த்தாப்டீரா வரிசையை சேர்ந்தது. அதோட பேரினம் சிற்றினம்னா அமெரிக்கானா பெரிப்ளனாட்டா. ஸோ பொதுவாக இப்பூச்சி அடர் சிவப்பு கலந்த பழுப்பு நிற அல்லது கருப்பு நிற உடலை கொண்டது. அப்போ இதை நம்ம பார்த்துருப்போம், அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படும்.
மற்ற கலந்த பழுப்பு நிறம் அதுலேயும் காணப்படும். இல்லைன்னா கருப்பு நிற உடலை கொண்டது. பழுப்பு நிறம் அல்லது கருப்பு நிறை நிறை நம்ம இந்த எர்த்வாம் அந்த காக்ரோச்சை நம்ம பார்க்கும் பொழுது பார்த்துருப்போம், அந்த கலர்ல எல்லாம் இருக்கும். ஸோ விளிம்பில் பழுப்பு நிற பட்டைகள் காணப்படும். அதோட விளிம்பு பகுதி முன்பகுதியில் பழுப்பு நிற பட்டைகள் அப்படிங்கிறது காணப்படும். இவை பொதுவாக இரவில் உலாவும் அனைத்துண்ணியாகும். ரொம்ப நைட்டில் தான் உலாவக்கூடியது, அங்கங்கேயும் போகக்கூடியது. ஸோ ஈரம் மிகுந்த மற்றும் வெப்பமான பொருட்கள் சேமிப்பு பகுதிகளிலும், குறிப்பாக சமையல் அறைகள், உணவு தானியங்கள் சேமிப்பு கிடங்குகள், அடுமனை உணவகங்கள், விடுதிகள், கழிவு நீர் தேங்கும் மற்றும் பொது இடங்களில் பெரிதும் காணப்படும். இது வந்து அனைத்துண்ணி எல்லா இடத்துலையுமே காணப்படும். ஈரம் மிகுந்த பகுதிகளில் மற்ற வெப்பமான பொருள் சேகரிக்கக்கூடிய பகுதிகளிலையும், குறிப்பாக சமையல் அறைகள், உணவு தானிய சேமிப்பு கிடங்குகள், எங்கே பார்த்தாலும் அங்கேருந்து ஓடும் அறைகள், அடுமனை உணவகங்கள், விடுதிகள், கழிவு நீர் தேங்கும் இடங்கள், இது எல்லாத்துலேயும் பொதுவாக காணப்படக்கூடியது இந்த அதாவது காக்ரோச். ஸோ பெரிப்ளனாட்டா மிக வேகமாக ஓடும் கர்சோரியல் என்ன பூச்சி இனமாகும். பெரிப்ளனேட்டா அப்படிங்கிறது வேகமாக ஓடக்கூடியது, ரொம்ப வேகம். முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய ஒரு பால் உயிர்களான இவை பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடிய உயிர்களாகும். இது வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியது. ஸோ அப்போ ஒரு பால் உயிர்களான இவை அப்படிங்கிறது பாதுகாப்பு பணியை செய்யக்கூடிய உயிர்களாகும், பாதுகாப்பு பணியை செய்யக்கூடியது. ஸோ இது வந்து காலரா, வயிற்றுப்போக்கு, காசா நோய் மற்றும் டைபாய்டு காய்ச்சலை உண்டாக்கக்கூடிய தீங்கு தரும் நுண்ணுயிரிகளை எடுத்து செல்வதால் இதை வெக்டார் நோய் கடத்திகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடியது. ஸோ இப்போ இது அங்கங்கே போயிட்டு உட்காந்துட்டு வரும்பொழுது அதில் உள்ள ஜெர்ம்ஸ் அப்படிங்கிறது இந்த காலரா, வயிற்றுப்போக்கு, டியூபர்குலோசிஸ், காசா நோய், டைபாய்டு காய்ச்சல் இதெல்லாம் உண்டாக்கக்கூடிய ஒரு தீங்கு தரக்கூடிய நுண்ணுயிரியை எடுத்து செல்வதால் நோய் கடத்திகள் அப்படின்னு அழைக்கிறோம். இதை நோய் கடத்திகள் என்று இவை அழைக்கப்படுகிறது. இதுதான் இந்த கரப்பாம்பூச்சி அப்படிங்கிறது. இப்போ கரப்பாம்பூச்சியோட அந்த சயின்டிஃபிக் நேம் என்ன, அறிவியல் பெயர் என்ன அப்படின்னா பெரிப்ளானாட்டா அமெரிக்கான்னு சொல்லணும். ஸோ அதோட வகைப்பாட்டு நிலை இது வந்து நிறைய கால்கள் இருக்குது. அதனால என்ன தொகுதி கணுக்காலிகள், வகுப்பு வந்து பூச்சி இனத்தை சார்ந்தது, வரிசை ஆர்த்தாப்டிரா, பேரினம் பெரிப்ளானாட்டா, சிற்றினம் அமெரிக்கானா. ஸோ இதுதான் இதோட அந்த வகைப்பாட்டு நிலை. பேரினம் அமெரிக்கானா, பெரிப்ளானாட்டா அமெரிக்கானான்னு சொல்லுவோம் அதோட சயின்டிஃபிக் நேம். அதான் பேரினம் சிற்றினம். ஸோ உலகெங்கும் பரவி உள்ள கரப்பான்பூச்சி அப்படிங்கிறது பூச்சி இனத்திற்குரிய அனைத்து அடிப்படை பண்புகளை பெற்றுள்ள உயிர்களாகும். பூச்சி இனத்திற்குரிய எல்லா பண்புகளும் அதில் இருக்குது. ஸோ இந்த என்னென்ன கலர்ல எல்லாம் காணப்படும்னா அடர் சிவப்பு நிறம், பழுப்பு நிறம் மற்றும் கருப்பு நிறம் பட்டை உடலே கொண்டது. ஸோ இது முதல் மார்பு கண்டத்தில் மட்டும் விளிம்பில் பழுப்பு நிற பட்டைகள் காணப்படும். இதோட முதல் மார்பு கண்டத்தில் அப்படிங்கிறது அதோட விளிம்பு பகுதியில் பழுப்பு நிற பட்டைகள் காணப்படும். இது பொதுவாக இரவில் உலாவும் அனைத்துண்ணி அப்படின்னு சொல்லுவோம். இரவுல உலாவக்கூடிய ஒரு அனைத்துண்ணி, எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியது. ஸோ இது எங்கெங்கெல்லாம் காணப்படும் அப்படின்னா ஈரம் மிகுந்த பகுதி, என்ன வெப்பமான பொருள் சேமிக்கக்கூடிய பகுதி, சமையல் அறைகள், என்ன உணவு தானியங்கள் சேகரிக்கும் பகுதி, என்ன அடுமனை உணவகங்கள், அப்புறம் என்ன விடுதிகள், கழிவு நீர் வெளியேறும் பகுதி. ஸோ இங்கெல்லாம் வந்து என்ன ரொம்ப பெரிதாக காணப்படக்கூடியது தான் இந்த காக்ரோச். ஸோ பெரிப்ளனேட்டா மிக வேகமாக ஓடும் பூச்சி இனம். இதில் பெரிப்ளனேட்டா அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய ஒரு பூச்சி இனம். முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய ஒருபால் உயிரிகளான இவை பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடிய உயிர்களாகும். ஸோ அப்போ என்ன, பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடிய உயிரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து வெக்டார்ஸ், நோய் கடத்திகள் ஆகவும் செயல்படுது. என்ன அந்த கரப்பாம்பூச்சி நோய் கடத்திகளாக எவ்வாறு செயல்படுது அப்படின்னாலும், நோய் கடத்திகள் என்றால் என்னன்னாலும் நம்ம எழுத தெரியணும். ஸோ காலரா, வயிற்றுப்போக்கு, டைபாய்டு, காசா நோய் போன்ற காய்ச்சலை உண்டாக்கக்கூடிய தீங்கு தரும் நுண்ணுயிரிகளை எடுத்து செல்வதால் நோய் கடத்திகள் என்று அழைக்கப்படுகிறது. தீங்கு தரக்கூடிய அந்த நுண்ணுயிரிகளோட அதோட கால் பகுதியில் எடுத்துகிட்டு வந்து அது சில பொருட்களில் போய் உட்காரும் பொழுது இவ்வாறு அந்த நோய் அப்படிங்கிறது டிரான்ஸ்ஃபர் ஆகும், அது அடுத்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால அதை வந்து நோய் கடத்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கரப்பாம்பூச்சியோட புறத்தோற்றம் அப்படின்னா, கரப்பாம்பூச்சி முதிர்ந்த கரப்பாம்பூச்சி சுமார் 2லேருந்து 4 சென்டிமீட்டர் நீளமும் 1 சென்டிமீட்டர் அகலமும் உடையது. நான் 2 to 4 centimetre நீளமும் 1 சென்டிமீட்டர் அகலமும் உடையது அதோட சைஸ், அந்த கரப்பாம்பூச்சியோட சைஸ். இவற்றின் உடல் முதுகு வயிற்றுப்புற அச்சுவாக்கில் தட்டையாகவும் இரு பக்க சமச்சீர் அமைப்புடையதாகவும் உடல் கண்டங்கள் உடையதாகவும் காணப்படுகிறது. அப்போ இதோட உடல் பகுதி அப்படிங்கிறது கண்டங்களால் ஆனது. முதுகுப்புற வயிற்றுப்புற அச்சுவாக்கில் தட்டையாகவும் இரு பக்க சமச்சீர் உடையதாகவும், ரொம்ப தட்டையாக காணப்படும், இரு பக்கமும் சமச்சீராக காணப்படும், உடற்கண்டங்கள் உடையதாகவும் காணப்படுகிறது. உடல், தலை, மார்பு மற்றும் வயிறு என 3 பிரிவுகளாக இது பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ இது கண்டங்களால் ஆனது. இதோட உடல் பகுதி அப்படிங்கிறது உடல், தலை, மார்பு, வயிற்று பகுதி அப்படிங்கிற ஒரு 3 பிரிவுகளாக இந்த கரப்பாம்பூச்சியை பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் அதோட அந்த புறத்தோற்ற அமைப்பு. இது வந்து உணர் இலை, இந்த இங்கே காணப்படுதான் ஆண்டனான்னு சொல்லுவோம். அடுத்து இது தலைப்பகுதி, இதுக்கு அடுத்து கண், அதான் கூட்டுக்கண், முன் மார்புக்கள், அந்த கால் பகுதி, முன் மார்பு கண்டம், முன் மார்பு கால், இது முன் மார்பு கண்டம் இந்த பகுதி, இது வந்து இடைமார்பு கண்டம், கடைமார்பு கண்டம். ஸோ இடைமார்பு இது கடைசியில் உள்ளது இடைமார்பு கால், கடைமார்பு கால். இதுதான் வயிற்று பகுதி. இந்த பகுதியானது வயிற்று பகுதி. கீழே உள்ளது மலப்புள்ளை தண்டு, இந்த பகுதிக்கு பேர். இது பின் இறக்கை. ஸோ அதுக்கு மேலே உள்ளது டெக்மினா, இது தலை. முன்பகுதியில் இந்த உணர் இலை ஆண்டனாங்கிறது காணப்படும் உணர்தல். ஸோ அது இது தலைப்பகுதி, கூட்டு கண்கள், 2 கண்கள் காணப்படுது, அதனால கூட்டு கண்கள். முன் மார்பு கால் இங்கே காணப்படக்கூடியது. இது முன் மார்பு கண்டம், இந்த பகுதியில் முன் மார்பு கண்ட பகுதின்னு சொல்லுவோம். இது இடை மார்பு கண்டம், கடை மார்பு கண்டம் கடைசியாக. அடுத்து இடைமார்பு கால் கடைமார்பு கால், இந்த கடைசி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு காலும். இதான் மலப்புலை தண்டு, இது வயிற்றுப்பகுதி. பின் இறக்கை, இங்கேயும் ஒரு இறக்கை இங்கே மடித்து காணப்படுது, இதுவும் இறக்கை தான். இது பின் இறக்கை, அது முன்னாடி இருக்கக்கூடிய டெக்மினா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் அந்த கரப்பாம்பூச்சியோட புறத்தோற்றம். அதுக்கடுத்து தலையின் முதுகுப்புற மற்றும் வயிற்றுப்புற தோற்றங்கள், அது தலைப்பகுதி, முதுகுப்புற வயிற்றுப்புற தோற்றங்கள். இது வந்து உணர் நீட்சி, இங்கே பார்த்தோம்ல உணர் நீட்சி, முதல் துருவுத்தாடை, இந்த ரெண்டு பகுதிக்கும் பேர் முதல் துருவுத்தாடை. இது மேலுதடு, இது கீழுதடு. மேல் பகுதியில் மேலுதடு, இது கீழுதடு. இது கீழுதடோட நீட்சி ரெண்டுலையுமே காணப்படுது அந்த கீழுதடு நீட்சி அப்படிங்கிறது. இது துருவுத்தாடை நீட்சி. இப்போ ரெண்டு நீட்சி காணப்படுது. உள்பகுதியில் இருக்கிற துருவுத்தாடை நீட்சி இங்கேயும் காணப்படுது. இந்த வெளிப்பகுதியில் இருக்கிறது, உள்பகுதியில் இருக்கிறது கீழுதடு நீட்சி. அந்த மேலுதடு கீழுதடுன்னு இங்கே காணப்படுது. இந்த உதடு பகுதியில் காணப்படக்கூடியது என்ன கீழுதடு நீட்சி அப்படின்னு சொல்லுவோம். அதோட பெருசாக இருக்கக்கூடியது மேல் துருவுத்தாடை நீட்சி. ரெண்டு பகுதியிலுமே காணப்படுது துருவுத்தாடை நீட்சி. ஸோ அதுக்கடுத்து ஆண் பெண் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ ஆண் பெண், இதுதான் மலப்புலை தண்டு, ரெண்டுலையுமே காணப்படுகிறது. இது மலவாய் நீட்சி. அடுத்து முட்டை இட்டு முட்டையிடுவன, முட்டையிடக்கூடியது. இது பெண் முட்டையிடக்கூடியது. இதுதான் அதோட அமைப்பு. இப்போ இதில் வந்து கீழுதடு நீட்சி, துருவுத்தாடைங்கிறது காணப்படுகிறது. கீழுதடு மேலுதடு ரெண்டும் காணப்படுகிறது. நான் முதல் துருவுத்தாடை, துருவுத்தாடை நீட்சி. இப்போ இதுதான் முதல் துருவுத்தாடை, அதோட நீட்சி பகுதி இது. இது மேலே உள்ளது உணர் நீட்சி. ஸோ இதுதான் அந்த மண்புழுவோட புறத்தோற்றம். அப்போ மண்புழு அப்படின்னா அனைத்துண்ணின்னு சொல்லுவோம் ஜென்ரலாகவே. அது வந்து என்ன அனைத்துண்ணி. ஸோ இது வந்து ஈரப்பதமிக்க பகுதி, பொருள்கள் சேமிக்கக்கூடிய பகுதி. நம்ம அதை பார்ப்போம் ஜென்ரலாகவே. என்ன ஈரம் மிகுந்த பகுதி, சாக்கடை கழிவுகள் இருக்கக்கூடிய பகுதி, நீர் தேங்கக்கூடிய பகுதி, உணவகங்கள், என்ன சேமிப்பு கிடங்குகள், சிறு தானியங்கள், இது எல்லாத்துலேயுமே காணப்படக்கூடிய என்ன ஒரு பூச்சி இனம். பெரிபிளனேட்டா மிக வேகமாக ஓடும் பூச்சி இனம்னு சொல்லுவோம். இந்த பூச்சி இனம் அப்படிங்கிறது குஞ்சு பொறிக்கக்கூடிய ஒரு பால் உயிரிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடியது. இது வந்து என்ன பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடியது. காலரா, வயிற்றுப்போக்கு, டைபாய்டு அண்டு காசா நோய், இது எல்லாத்தையும் ஒரு நோயை உண்டாக்கக்கூடிய அந்த நோய் கிருமிகளை எடுத்து செல்லும் நோய் கடத்தி அப்படின்னு இதை சொல்கிறோம். அதனால் இதை வந்து நோய் கடத்திகள் அப்படின்னு சொல்லுவோம் கரப்பான்பூச்சியை. இதோட புறத்தோற்றம்னா இதோட சைஸ் அப்படின்னா 2 to 4 centimetre நீளமும் 1 சென்டிமீட்டர் அகலமும் உடையது. இவற்றின் உடல் முதுகுப்புற மற்றும் வயிற்றுப்புற அச்சுவாக்கில் தட்டையாகவும் ரெண்டு பக்கமும் சமச்சீர் அமைப்புடைய உடல் அமைப்பு கொண்டது. உடற்கண்டங்கள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. இதோட உடல் பகுதியை 3 பகுதியாக பிரிப்போம். உடல், தலை, மார்பு மற்றும் வயிறு. உடல், தலை, மார்பு மற்றும் வயிறு, இந்த 3 பகுதிகளாக அதை பிரிப்போம்.
ஸோ இதுதான் அதோட புறத்தோற்ற அமைப்பு. இப்போ நோய் கடத்தி என்றால் என்னன்னு கேட்பாங்க, அது தெரியணும். நோய் கடத்தி அப்படின்னா என்ன? காலரா, வயிற்றுப்போக்கு, காசா நோய், டைபாய்டு போன்ற காய்ச்சலை உண்டாக்கக்கூடிய தீங்கு தரும் நுண்ணுயிரிகளை எடுத்து செல்வதால் இவை நோய் கடத்திகள் அப்படின்னு இதை சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து இந்த கரப்பான்பூச்சியோட அந்த வகைப்பாட்டு நிலை அப்படின்னா அதோட சயின்டிஃபிக் நேம் என்ன? பெரிப்ளனேட்டா அமெரிக்கானா அப்படின்னு சொல்லுவோம். சயின்டிஃபிக் கரப்பான்பூச்சியோட அந்த சுவாலஜிக்கல் நேம் அப்படின்னா பெரிப்ளனேட்டா அமெரிக்கானா. அதான் வகைப்பாட்டு நிலை. தொகுதி கணுக்காலிகள், கால்கள் இருக்குல்ல, கால்கள் இருந்தாவே அது கணுக்காலிகளில் தான் வரும், ஆர்த்ரோபோடா. ஸோ அப்போ தொகுதி கணுக்காலிகள், வகுப்பு பூச்சினத்தை சார்ந்ததாக தான் நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ அதுக்கடுத்து வரிசை ஆர்த்தாப்டீரா, பெரிப்ளனேட்டா அமெரிக்கானா. ஸோ அப்போ ஜென்ரலாக நம்ம திங்க் பண்ணி பார்க்கும்போது இந்த கரப்பான்பூச்சிங்கிறது பூச்சி இனத்திற்குரிய பண்புகளை அதில் பெற்றிருக்கு. ஸோ இது வந்து என்ன, அடர் சிவப்பு கலந்த பழுப்பு நிறம் அல்லது கருப்பு நிற பட்டை, கருப்பு நிற உடலை கொண்டது. அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படும், பழுப்பு நிறத்தில் காணப்படும், கருப்பு நிற உடலையும் கொண்டது. ஸோ இதன் முதல் மார்பு கண்டத்தில் மட்டும் விளிம்பில் பழுப்பு நிற பட்டைகள் காணப்படுகிறது. முதல் மார்பு கண்டத்தில் இங்கே பார்த்தோம்ல, முதல் மார்பு கண்டம் இதுதான் அந்த முதல் மார்பு கண்டம். முதல் மார்பு கண்டம் இதில் வந்து என்ன ஒரு பட்டைகள் காணப்படுது. அதான் அந்த முதல் மார்பு கண்டத்தில் மற்றும் விளிம்பில் பழுப்பு நிற பட்டைகள் அப்படிங்கிறது அதில் காணப்படக்கூடியது. ஸோ இரவில் உலாவக்கூடியது எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். இது இரவில் உலாவக்கூடிய ஒரு அனைத்துண்ணி. இது என்ன, இருபால் ஒரு பால் உயிரிகள், பெற்றோர் பாதுகாப்பு பணியை செய்யக்கூடிய உயிரி. அதுக்கு முன்னாடி இந்த லாம்பிட்டோ மாதிரி எர்த்தோ மண்புழுவோட அந்த வாழ்க்கை சுழற்சி பார்த்தோம். லாம்பிட்டோ மாரிட்டோட இனப்புழுக்களின் வாழ்க்கை சுழற்சி அப்போ கருமுட்டையில் தொடங்கி 60 நாட்களுக்குள்ளே இது முடிவடைகிறது. இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் கருமுட்டை கூடு இங்கே இருக்குது. ஸோ இப்போ 14லேருந்து 18 நாட்களுக்கு அப்புறம் ஒரு இளம் உயிரியாக இது வெளியே வருது. ஸோ வந்ததுக்கப்புறம் இதான் வளர்ச்சி நிலை 1. 15 நாட்களுக்கு அப்புறம் அது வந்து என்ன கிளைட்டெல்லாம் மற்ற உயிரியாக வெளியேறுது. வளர்ச்சி நிலை 2ல் 15லேருந்து 17 நாட்கள், இந்த நாட்களுக்குள்ள கிளைட்டெல்லம் உள்ள உயிரியாக அது வெளியில் வருது. இதில் கிளைட்டெல்லம்ங்கிறது காணப்படும். ஸோ அதுக்கடுத்து இதான் இனப்பெருக்க காலம். ஸோ அதுக்கு 15லேருந்து 17 நாள் இறுதியில் கிளைட்டெல்லத்தை பெறுகிறது. இனப்பெருக்க திறன் பெற்ற முதிர்ச்சியடைந்த மண்புழுக்கள், அதாவது கலவைக்கு பின் 10 நாட்களில் கருமுட்டை கூடுகளை மண்ணில் இடுகின்றன. அப்போ இவ்வாறு அங்கே ஃபெர்டிலைசேஷன், அந்த கருவுறுதல் நடைபெற்றதுக்கு அப்புறம் 10 நாள் கழித்து அந்த கருமுட்டை கூட்டை வெளியிடுது, மண்ணில் இடுது. மண்ணில் இட்டதுக்கப்புறம் அந்த உள்ளே அந்த முதிர்ந்த கேமிட்ஸ் காணப்படும், அண்ட அண்ட் விந்த அணுக்கள்ங்கிறது காணப்படும், ஊட்டத்திரவமும் காணப்படும். அதன் மூலமாக அது வருது வளர்ச்சி அடையும். ஸோ அப்போ இவ்வாறாக அந்த லாமிட்டோமாரியின் இன மண்புழுவின் வாழ்க்கை சுழற்சி 60 நாட்களில் முடிவடைகிறது. அதான் இந்த 16 டேஸ், 60 நாட்களில் முடிவடைகிறது. இதான் அந்த ஆப்போசிட் டைரக்ஷனில் இணையக்கூடியது. மண்புழுக்கள் இவ்வாறு அந்த கிளைட்டல்லம் பகுதி ஒட்டுவதற்கேற்ப அதோட பொசிஷனுங்கிறது தலைகீழாக இணையும் பொழுது அந்த கேமிட்டானது பரிமாற்றிக் கொள்ளப்படுகிறது. ஸோ இதன் மூலமாக தான் அதில் அந்த இனப்பெருக்கம் அப்படிங்கிறது 60 நாட்களில் நடைபெறுது. Okay, thank you students. Next topic அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.